நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே. ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே. பிள்ளையார் பட்டி கணபதியே பிழைகள் பொறுக்கும் குணநிதியே. அடியவர் அழைத்தால் வந்திடுவாய், அமைதியை அவர்க்கு தந்திடுவாய். ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே. காலத்தை மாற்றிடும் கற்பகமே, கவலைகள் தீர்த்திடும் கஜமுகனே. காலத்தை மாற்றிடும் கற்பகமே, கவலைகள் தீர்த்திடும் கஜமுகனே. கண்களில் பெருகுது நீரூற்று, உன் கருணையினால் அதை நீ மாற்று. ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே. சங்கரன் மகனே கணபதி, சங்கடம் தீர்க்கும் விநாயகனே. சங்கரன் மகனே கணபதி, சங்கடம் தீர்க்கும் விநாயகனே. சந்ததமெல்லாம் உன்னை தொழுவோம், நல்ல சந்ததியை நீ தந்திடுவாய். ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே.
குளத்தின் கரையினில் வீற்றிருப்பாய், கோபுரவாசலில் கொலுவிருப்பாய். குளத்தின் கரையினில் வீற்றிருப்பாய், கோபுரவாசலில் கொலுவிருப்பாய். குன்றாத வளத்தினை தந்திடுவாய், என் குறைகளை நீக்கி வாழ்வழிப்பாய். ஆனை முக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே. மன்றினில் ஆடும் ஈசனுக்கு மகனாய் தோன்றி வந்தவனே. மன்றினில் ஆடும் ஈசனுக்கு மகனாய் தோன்றி வந்தவனே. மனக்குறையெல்லாம் போக்கிடுவாய், மங்கள வாழ்வினை தந்திடுவாய். ஆனை முக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே. திருமணமாக கண்ணியர்க்கு திருமண மாலை தந்திடுவாய். திருமணமாக கண்ணியர்க்கு திருமண மாலை தந்திடுவாய். திருவடி தொழுதிடும் அடியவர்க்கு திருவருள் புரிந்து துணையிருப்பாய். ஆனை முக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் கண்டவராயன்பட்டியில் இருக்கின்றோம். பொதுவாக நமது நகரத்தார்களுக்கு இந்த முன்னோர் வழிபாடு என்பது நமது கலாச்சாரத்தில் மிக முக்கியமான ஒரு அங்கம். பொதுவாக படைப்பு என்பது மிக சிறப்பாக நம் நகரத்தார்கள் கொண்டாடுவார்கள். அப்படி ஒரு படைப்பை இன்று நாம் காணலாம். கண்டவராயன்பட்டியில் தேனாசீனா நாவண்ணா குடும்பத்தார் படைக்கின்ற படைப்பு இது. பொதுவாகவே முன்னோர் வழிபாட்டை சிறப்பாக செய்கின்ற குடும்பங்கள் மிக சிறப்பாக இருக்கும் என்பது ஐதீகம். இப்பொழுது நமது சொக்கலிங்க மன்னன் அவர்கள் இப்பொழுது நம்முடன் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த படைப்பை பற்றி, இது இதற்குண்டான விவரங்களை பற்றி நம்முடைய நேயரிடம் விளக்கி சொல்வார்கள். அண்ணே வணக்கம்.
வணக்கம். நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி டீம்களுக்கு எங்களுடைய குடும்ப பெயர் தெனாச்சீனா நாவண்ணா குடும்பத்தார், கண்டவராயன்பட்டி. நாங்கள் ஒரு தண்டாயுதம் கோயில் கட்டி அருமையான கோயில் வருஷம் வருஷம் நல்லா வழிபட்டுக்கிட்டு இருக்கிறோம். அத்துடன் இந்த மேடைக்காளி படைப்பு வீட்டிலே வந்து மேடைக்காளி படைப்பும் நடைபெறுகிறது. அத்துடன் எங்களுடைய பாட்டி ஐயா பாட்டி ஐயா படைப்பும் சேர்ந்து நடைபெறுகிறது. இன்று அந்த பாட்டி ஐயா படைப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பாட்டி ஐயா படைப்பினுடைய விசேஷம் என்னென்னா, முன்னோர்களுக்கு படைக்கிறது. இது தொன்று தொட்டு படைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் எவ எத்தனை வருஷமாக இது நடந்துக்கிட்டு இருக்கிறது வாய்மொழியாக தான் தெரிய வருது ஒழிய ரெக்கார்டு பூர்வமாக இல்லை. நாங்கள் இந்த நோட்டில் வந்து அப்படியே ரெக்கார்டு பண்ணி வச்சுருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து யார் யார் படைச்சிருக்கான்ட்டு. க கண்டிப்பாக அந்த பொது அமைப்பிலேருந்து நாங்கள் பொது குடும்பத்திலேருந்து படைப்போம். அது போகிறதுக்கு பிரார்த்தனை படைப்பாகவும் சில பேர் விரும்பி படைப்பாங்க. ஆக அந்த ஒரு புள்ளியிலேருந்து நாங்கள் ஒரு ஐம்பது புள்ளியாக இப்போ வந்திருக்கோம், வளர்ந்து வந்திருக்கோம். அந்த ஐம்பது புள்ளியும் சேர்ந்து இந்த படைப்பை படைச்சிக்கிட்டு இருக்கோம். இது ஆரிஜின் என்னென்னா அந்த வரலாறு. முதல்ல அந்த தென்னாச்சினா குடும்பத்தில் முத்துக்கறி பேச்சின்னு ஒரு ஆட்சி இருந்திருக்கா. அவங்க தான் ஆரம்பமே, பிள்ளையார் சொல்லியே அவங்க தான். அவங்களுக்கு இதில் வந்து இந்த ஒரு படம் போட்டு நாங்கள் வச்சுருக்கோம், இளம் சமுதாயத்துக்கு தெரியிறாப்புல. இந்த முதல்ல வந்து முத்துக்கருப்பி ஆட்சி அது.
அதாவது என்ன ஃபேமிலி ட்ரீ மாதிரி அண்ணே?
ஆமாம், ஃபேமிலி ட்ரீ தான் இது. ஃபேமிலி ட்ரீ தான் இது. ஏன்னா இளம் சமுதாயத்துக்கு தெரியணும்ல, எனக்கு மட்டும் தெரிஞ்சால் பத்தாது, எல்லாருக்கும் தெரியணும்னு இது எழுதி வச்சுருக்கு. யார் யாருக்கு எப்போ எப்படி பள்ளையம் போட்டு படைக்கிறது, என்னென்ன நகை வச்சு படைக்கிறது, அத்தனை விவரமும் இதில் இருக்குது. இதில் முதல் வந்து முத்துக்கருப்பி ஆட்சிக்கு படைக்கிறது. அவங்க வந்து அந்த கணவன் இழந்ததுனால வெள்ளைச்சேலை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த அரும்பு தடை இடையெல்லாம் வச்சு அந்த மாதிரி நகை வச்சு படைக்கிறது. அதுக்கடுத்து வந்து அவங்க தம்பி சுப்பிரமணியார்னு ஒருத்தர். அந்த சுப்பிரமணியார் வந்து இறந்ததுனால அவங்க குடும்பத்துக்கு குழந்தை இல்லை, வம்சம் வேணும்னு சொல்லிட்டு மிதலைப்பட்டியிலேருந்து தேனப்பேட்டியாருங்கிறவர் அந்த ஆட்சி பிள்ளை கூட்டியாந்தாங்க. அந்த ஆட்சி எப்படின்னா கன்றமாணிக்கத்தில் வாக்கப்பட்டு போனவங்க அவங்க த நம்ம தாய் தந்தையருக்கு ஒரு குல குழந்தை வேணும் அப்படிங்கிற கண்டு அங்கே அறுப்பு முதல் வாங்கிட்டு வந்து அந்த காலத்தில் சொல்கிறது, திரும்பி தாய் வீட்டுக்கே வந்து மிதிலப்பட்டியிலேருந்து தேனப்பேட்டியாருங்கிறவர்கள் புள்ள ஊட்டி கொண்டுக்கிட்டு வந்தாங்க இங்கே. அவருக்கு வந்து சின்னக்கருமைட்டியார்னு ஒரு மகன், அவருக்கு வந்து வள்ளியம்மாச்சின்னு ஒரு ஆட்சி. இவங்க அந்த அஞ்சு பேருக்கு தான் நாங்கள் இப்போ படைச்சிக்கிட்டு இருக்கோம்.
அதான் இந்த முன்னோர்கள் அஞ்சு பேருக்கும்.
ஆ அஞ்சு பேருக்கும் சேர்த்து படைச்சிக்கிட்டு இருக்கோம். அஞ்சு பள்ளையம் போடுறது, அஞ்சு பேருக்கும் அசைவ படைப்பு, ஒரு பெட்டைக்கோழி முட்டைக்கோழி வாங்கிட்டு வந்து அதை வந்து வச்சு எல்லாத்துக்கும் படைக்கிறது. இதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த அவங்களுக்கு வந்து சுமங்கலி படைப்புன்னு சொல்லிட்டு அந்த இந்த ஆட்சிக்கு இந்த வள்ளியம்மை ஆட்சி நிற்கிறதுக்கு கழுத்தீரை வச்சு படைக்கிறது.
சரி
முன்னாடியெல்லாம் அவங்க கழுத்தீரை கொண்டாந்து வச்சுட்டு எடுத்துக்கிட்டு போவா அவங்க சொந்த கழுத்தீரை.
சரி.
அதுக்கப்புறம் நாங்களே பொது அமைப்பில் எல்லாம் தங்கமெல்லாம் வாங்கி எல்லாரும் சேர்த்து ஒரு பொதுவாக ஒரு கழுத்தீர் பண்ணி வச்சு, ஆமாம், அந்த கழுத்தீர் வச்சு படைச்சு படைச்சிக்கிட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும்.
தனியாக படைப்புக்குன்னே ஒரு கழுத்தீர் பண்ணிட்டீங்க.
இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஆம்பளைகளுக்கு வந்து வேஷ்டி, அந்த கவுடு, பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி தாலி தாலி கழுத்தீர் அந்த மாதிரி எல்லாம் வச்சு படைச்சிக்கிட்டு இருக்கான்.
சரி
அந்த மாதிரி படைப்பு தான் இப்போ நடந்துக்கிட்டு வருது.
சரி. இது வந்து அதாவது இயர் ஒவ்வொரு வருஷமும் படைப்பீங்களா எப்படின்னு அது?
ஆமாம், ஆண்டுதோறும் படைச்சிக்கிட்டு வருது.
இது எந்த மாதம்? பொதுவாக நம்ம ஆடி மாதம் தானே.
ஆடி மாதம் தான் ஒரு படைப்பு. அது யார் கணக்கு வாங்குறாங்களோ அவங்க வந்து ஒரு தேதியை குறிப்பிட்டு ஆடி மாதம் ஏதாச்சும் ஒரு வெள்ளிக்கிழமை, இந்த நாலு வெள்ளிக்கிழமையில ஏதாச்சும் ஒரு வெள்ளிக்கிழமை அவங்க எங்களுக்கு தெரிவிப்பாங்க கணக்கு பார்க்குறவங்க.
சரி
அது அந்த தேதிக்கு எல்லோரும் இங்கே வந்து ஒன்று சேர்ந்துருவோம்.
சரி
பல ஊர்லேருந்து இங்கே வந்து ஒன்று சேர்ந்து நடந்துக்கிட்டு இருப்போம். இப்போ அந்த படைப்பு தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் இப்போ இப்போ தான் வந்திருக்கீங்க.
ரைட் ரைட்.
இப்போ நாம் வந்து இதனுடைய தொடர்ச்சி வந்து நாளை காலையில் இப்போ வந்து நல்லா மஞ்சள் அரைச்சி மங்களகரமாக இருக்கும்.
ரொம்ப
அதுக்கு வேண்டிய சாமான்கள்லாம் நாங்கள் லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கோம், எல்லாருக்கும் தெரியறப்பல.
சரி. இது இது அதோட முறை என்னென்னா எப்படி நம்ம படைக்கிறதுங்கிறது, அதாவது வந்து பொதுவாக நமக்கு தெரியும், இளைய சமுதாயத்துக்காக சொல்லுங்கள். அந்த அந்த துண்டு கிண்டு வேஷ்டி அதை புடவையெல்லாம் நம்ம இதை வச்சு பண்ணுவோம் முதல்ல, அதெல்லாம் என்ன மாதிரி?
ஆமாம், அதில் இந்த முத்துக்கருப்பி ஆச்சுங்கிறதுக்கு நாங்கள் இதில் எழுதி வச்சுருக்கோம். சு இந்த சுத்து கம்பி, அந்த ஒரு வெள்ளை வே இது சேலை. அதுக்கடுத்து வந்து அவங்களுக்கு வந்து எட்டு முளை வேட்டி, அந்த சுப்பிரமணியங்கிறவங்களுக்கு துண்டு கவுடு அதெல்லாம். அதுக்கப்புறம் தேனைப்பேட்டையாருங்கிறவங்களுக்கும் அதே மாதிரி எட்டு முளை வேஷ்டி, இந்த கவுடு. அப்புறம் வந்து இன்னும் சின்ன கருப்பஞ்சிட்டாருக்கு வந்து அது இந்த துண்டு போட்டு கவுடு போடுவாங்க.
அதான் அது வந்து இன்னைக்கு காலையில் எடுத்து துவைச்சி அதெல்லாம் ரெடி பண்ணி அதை வந்து ஒரு சிஸ்டம் பண்ணி.
ஆமாம், அவங்களுக்கு ஆமாம் அந்த உருப்படியெல்லாம் வந்து போன வருஷம் வச்சுருந்தா இந்த வருஷம் வச்சுருப்பா இல்லை.
ஆமாம்.
இந்த இன்னைக்கு காலையிலே அலசி எல்லாம் காய போட்டுருவாங்க.
சரி
அவங்க லாஜத்தை அந்த யாராவது கொடுத்தாலோ அவங்கெல்லாம் அந்த லாஜத்தை துணியில் குறி போட்டுருவாங்க.
சரி.
அதை காய போட்டு எல்லாம் மடித்து நாங்கள் வச்சுருவோம்.
அது அது வந்து ஒரு முறை இல்லை, நம்ம ஒவ்வொரு வருஷம் முடிச்சுட்டு காய போட்டு.
ஆமாம், எல்லாம் அந்த ஒவ்வொன்று படத்துக்கு நேராக வச்சுருவா, பள்ளையத்துக்கு நேராக அந்த உருப்படியை வச்சு, அதுக்கு அந்த உருப்படிக்கு மேலே நகையை வச்சு, அதுக்கு மேலே எலுமிச்சம்பழம் வச்சு, அதுக்கு மேலே மாலை போட்டு, அதுக்கு மேலே மஞ்சள் வச்சு மங்களகரமாக இருக்கும் அது.
சரி சரி. இது அவருடைய நினைவாக படைக்கும்போது அவங்க வருவாங்க, அரூபமாக இருந்து நமக்கு அருள் வருவாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்களுடைய நினைவாக எல்லாருக்கும் வரலாறு தெரியணும்ல இளம் சமுதாயத்துக்கு. யார் யார் நம்ம ஆரிஜின் எந்த பாதை வழியே வந்தோம், எப்படி வளர்ந்து வந்தோம், அதெல்லாம் தெரியணும்ல. அதுக்காண்டி தான் மஞ்சள் அரைக்கிறத அப்படியே வச்சு எல்லாம் வழிபட்டு இப்போ இன்னும் நேரம் ஆகாது.
சரி
மறுநாள் காலையில் எந்திரிச்சோன்னே இந்த மஞ்சள் வந்து எல்லோரும் பெண்கள் வந்து வாங்கிட்டு போவாங்க.
சரி.
வாங்கிட்டு வந்து அவங்க வீடுகளுக்கு போய் அதை தடவி குளிப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடி காலாஞ்சி கொடுப்பாங்க எல்லாருக்கும். அது வயதில் மூத்தவங்க கொடுப்பாங்க. நம்ம அவங்ககிட்ட கும்பிட்டு விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதை வாங்கிட்டு போகணும். அதோட அந்த படைப்பு நிறைவடையும்.
அதாவது பள்ளையம் பிரிக்கிறது அது நம்ம காலை காலையில் பள்ளையம்.
அது காலையில் பள்ளையம் பிரிக்கிறது. காலையில் பள்ளையம் பிரிச்சிடும்.
இது இது ஒரு சிஸ்டம். இது
கா பிள்ளையும் பிரிச்சும் போது தான் பிரித்தோன்னே தான் எல்லாருக்கும் காலாஞ்சி கொடுப்பா.
காலாஞ்சி எல்லாம் கொடுத்து. ரைட்,
மஞ்சள் காலையில் எந்திரிச்சோன்னா எல்லா பெண்களும் வந்து வாங்கிட்டு போயிடுவா. ஆ
ஓகே. இது வந்து எப்படின்னா நம்ம பங்காளிகள் மட்டும் வருவாங்க, பெண் வீட்டை அதாவது இங்கேருந்து வாக்கப்பட்டு போன பெண்களும்.
பொம்பளை பிள்ளைகளும் வருவாங்க. அவங்களும் நன்கொடை இதெல்லாம் எழுதலாம், பணம் எழுதுவாங்க, காலாஞ்சி வாங்குவாங்க. இதில் வந்து பங்கு பெற்றுக்கிட்டுருவாங்க.
சரி சரி.
நாங்கள் வந்து ஐம்பது புள்ளி இருக்கோம். எங்களுக்கு வந்து புள்ளி வரி போட்டுருவோம்.
இது இதுக்கு இது எப்படின்னா புள்ளி வரி ப்ளஸ் இது தவிர வந்து இது எப்படி பொருளாதாரமாக எப்படி இது
பொருளாதாரம் வந்து புள்ளி வரி ப்ளஸ் டொனேஷன்.
டொனேஷன், இது ரெண்டில் தான் நடத்த முடியும்.
ஆமாம், இல்லைன்னா காரியக்காரர் வந்து அவங்க ப மிச்சம் இருந்தாலும் அவங்க ஈடு கட்டிக்கிடுவா. யார் காரிய கணக்கு பார்க்குறாங்களோ அது நாலு வருஷத்துக்கு வருஷம் மாற்றிக்கிட்டே வரும்.
ம் அது ம் சரி.
நாங்கள் நாலு வருஷம் இருக்கோம். ம்.
அவர் தேனாச்சின்னா நாச்சி பேட்டியாருக்கு வந்து நாலு பிள்ளையர். அது அந்த முதல் வாரத்து நாச்சி பேட்டியார், அதுக்கப்புறம் சுப்பா செட்டியார், அதுக்கப்புறம் வந்து சொம்மன் செட்டியார், அப்புறம் சொக்கலிங்க செட்டியார், நாலு பேர். இந்த சுழற்சி முறையில் நாலு பேருக்கும் வருஷ பிரகாரம் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க தான் கணக்கு பார்க்குறது, அவங்க தான் எல்லோரும் எழுதி போடுறது, அவங்க தான் புள்ளி வரி வாங்குறது, வசூல் பண்ணுறது, பொம்பளை பிள்ளைய டொனேஷன் எழுதுறது, எல்லாம் போகிறதுக்கும் மிச்சம் அவங்க வீடு கட்டிக்கிறவா டொனேஷன் அதுகளே சரியாக வந்துடும்.
இதுலேயே சரியா ஓகே ஓகே, மகிழ்ச்சி.
இந்த மாதிரி நாங்கள் எல்லோரும் நல்லா சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். நல்லா வளர்ந்து வருது, நாங்களும் நல்லா இருக்கோம்.
ரைட் ரைட், ரொம்ப மகிழ்ச்சிண்ணே, ரொம்ப நன்றி. பொதுவாக வந்து இந்த இளைய சமுதாயம் வந்து நம்முடைய முன்னோர்கள் வழிபாடுங்கிறத வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா வந்து இப்போ பொதுவாக கல்யாணங்களுக்கு வர்றதே இளைய சமுதாயம் குறைந்து போச்சு. ஆனால் இங்கே நிறைய இளைஞர்களை பார்க்க முடியுது. அந்த மாதிரியான படைப்பு வீடு, நம்ம முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இதில் எல்லாம் நம்முடைய இளைய சமுதாயம் கலந்துக்கிட்டு நம்முடைய குலப்பெருமையை எடுத்துக்கொண்டு கேட்டுக்கிறேன். இந்த படைப்பில் இன்னொரு சிறப்பான அம்சம் என்னென்னா, இது வந்து காலகாலமாக படைச்சிட்டு வர்றாங்க. பொதுவாக வந்து வேண்டுதல் படைப்புன்னு இருக்குது. இதே குடும்பத்திலேருந்து கேட்டிங்கன்னா, அந்த குழந்தை வரம் வேண்டி தங்களுக்கு குழந்தை வேணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன மனக்குறை இருந்தபோது கேட்டபோது படைத்தால் குழந்தை வரும்னு கேட்டிருக்காங்க. அது வந்து அவங்க படைச்ச உடனே அந்த குழந்தை வரம் கிடைக்கப்பட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு பேர் அண்ணங்க இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க. அண்ணா அறிமுகப்படுத்திங்க முதல்ல உங்களை.
நான் செந்தில்நாதன், திருஞானம் செட்டியார் பையன்.
ஆ சரி
எங்களுக்கு வந்து குழந்த ப பன்னெண்டு வருஷம் கழித்து பிறந்த பொண்ணு.
சரி.
இது நாசி பெரியப்பாவும் பெரியம்மாட்டையும் வந்து கேட்டேன். கேட்க கே அவங்க வந்து படைக்க சொன்னாங்க.
ம் ஏன் லேட்டாக ஏன் லேட் ஆகுதுங்கிற மாதிரி. சரி,
படைக்க சொல்லும்போது முழு நம்பிக்கையோடு வந்து படைத்தோம். ப படைப்பு முடித்து ஒரு வருஷத்தில் பொண்ணு பிறந்துட்டா.
உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது. ஓகே, மகிழ்ச்சி. அண்ணா நீங்கள் அறிமுகப்படுத்திங்கண்ணா.
சிவலிங்கம், நான் சிவலிங்க செட்டியார் பேரன் தான்.
சரி
எங்களுக்கும் அப்படி தான். இப்போ எங்கள் அண்ணன் படைத்தான், அப்போ வேண்டிக்கிட்டோம், எங்களுக்கும் குழந்த பிறந்தது.
சரி, அதை வந்து நீங்கள் அனுபவபூர்வமாக அதை வந்து நீங்கள் நம்புறீங்க.
நம்புகிறோம்.
ஓகே ஓகே, மகிழ்ச்சி, நன்றிண்ணா.